அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இந்த இஸ்லாமிய குடும்பம், இஸ்லாமிய வீடு, நல்ல குடும்பம், இதற்கெல்லாம் என்னங்க வரவிலக்கணம்? நாம் நிறைய கேள்விப்படுறோம். இஸ்லாமிய குடும்பம், இஸ்லாமிய வீடு, நல்ல குடும்பம், சாலிகான குடும்பம் அப்படின்னு நாம் எதை வைத்து கணிப்பது? அதற்குரிய வரைவிலக்கணங்கள் என்ன? இதை சொல்லப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சிலர்கள் கொஞ்சம் முற்றி போய் அதிகமாக யோசனை செய்து எந்த நேரமும் தஸ்பீ கையுமாக இருப்பது, எந்த நேரமும் வெறும் இபாதத்திலே மூழ்கி இருப்பது, இவர்கள் மட்டும்தான் இஸ்லாமிய குடும்பம், மற்றவர்களெல்லாம் ஏதோ பெரிய தவறு செய்கிற மாதிரி சில பெண்கள்கிட்ட இது போன்ற சில குணாதிசயங்கள் இருக்கிறது. இஸ்லாமிய குடும்பம் என்பதற்கு வரைவிலக்கணம் என்ன? அந்த குடும்பத்திலே தீன் மனம் கமழ வேண்டும். குறிப்பாக ஐவேளை தொடக்கூடியவர்களாக அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் மாற வேண்டும். அதற்கு பிறகு அவரவர்கள் அவர்களுக்கு இயல்பான வாழ்க்கையை அவர்கள் வாழலாம். மார்க்கத்தை கடைபிடித்து அந்த குடும்பம் வாழ வேண்டும். எந்த நேரமும் தஸ்பீஹி கையுமா இருக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த நேரமும் குர்ஆன் ஓதிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்களுடைய அந்த தோழமை வட்டங்கள் எல்லாம் மார்க்கத்தின் தொடர்புடைய வட்டமாக இருக்க வேண்டும். ஒரு சமூக சேவை, பக்கத்து வீட்டுக்காரர்களோடு ஒரு நல்ல அனுசரணை, இப்படி மார்க்கத்தை பேணி நடக்குதல், ஹலாலை பேணுதல், ஹராமை தவிர்க்குதல், இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் இஸ்லாமிய குடும்பம். வெறும் அஞ்சு வேளையை தொழுதுட்டு தஸ்பீகை மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, தெருவில் சண்டை, நாங்கள் மட்டும்தான் உத்தமர்கள், மற்றவர்கள்லாம் பாவிகள் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மனோபாவம் குறிப்பாக பெண்களிடத்திலே சமீப காலமாக தொற்றிக் கொண்டிருக்கிறது. இது இஸ்லாமிய குடும்பம் அல்ல. இஸ்லாமிய குடும்பம்னா நீங்கள் பேணுதலாக இருக்கணும், அக்கம் பக்கத்தோட நல்ல தோழமையோடு இருக்கணும், மார்க்கத்தை பேணணும், குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும், குறிப்பாக ஐவேளை தொடக்கூடியவர்களாக இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்ததுனா இஸ்லாமிய குடும்பம். எல்லா அமலையும் செஞ்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய சண்டையை போட்டுக்கிட்டு தெருவுக்காரர்களை பற்றி புற ஃபித்னாவை பேசிக்கிட்டு இருப்பவர்கள் இஸ்லாமிய குடும்பங்களாக இருக்க முடியாது என்பதை மார்க்கத்தினுடைய ஊடாக நாம் தெரிந்து கொண்டோம். இறைவன் புரிந்து கொள்வதற்கு அருள் புரிவானாக.